Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சஷ்டிக்கு பர்த்டே தான். இது வந்து செகண்ட் இயர் வந்துட்டு அவன் பர்த்டே வந்து ஃபஸ்ட் இயருக்கு வந்து நாங்கள் பழனிக்கு போயிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து செகண்ட் இயர் வந்து செப்டம்பர் தேர்ட்டி தான் வந்துட்டு பர்த்டே முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து எடிட்டிங் பண்ண கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாய்ஸ் வாங்குறதுக்கு வந்து சேலமில் போய் டவுனில் போயிட்டு நாங்கள் டாய்ஸ் வாங்கிட்டு வந்தோம். சும்மா சிம்பிளாக வந்து அந்த ஃபோன் வந்து வாங்குவோம் இல்லைங்களா, அந்த ஃபோன் வாங்கினோம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து டூல்ஸ் செட்டு வாங்கிட்டு வந்தேன். அவன் வந்து அவங்க அப்பாவோட டூல்ஸை தான் எடுத்து விளையாண்டுட்டே இருப்பான். ஸோ அதனால் பிளாஸ்டிக்லேயே விற்கும் இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவங்க அப்பா வந்து என்ன நீ விளையாட போறியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்தளவுக்கு, ஏன்னா என் பையனுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து கேக் வந்து பார்த்திங்கன்னா சரவணா பேக்கரியில் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். டூ கேஜி வந்து அந்த லாஸ்ட்டாக அந்த வயலட் கலர் இருந்துச்சு இல்லைங்களா, அதான் வாங்கிட்டு வந்தோம். வந்துட்டு வீட்டில் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. ஏன்னா நான் போய் வாங்கிட்டு வரும்போதே அஞ்சு மணி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சும்மா நார்மலாக வந்து சிம்பிளாக ஊதி பலூன்ஸை மட்டும் வச்சுட்டு பர்த்டே கொண்டாடினோம். கீழே உள்ள குட்டீஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு நாங்கள் பர்த்டே கொண்டாடினோம். நல்லா ஜாலியாக போச்சு. ஏன்னா வந்து பெரியவங்க வர்றதை விட இந்த குட்டீஸ் வந்து வரும்போது தம்பி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி கேக் வெட்டிகிட்டு இருந்தான். ஏன்னா அவங்க அக்காவுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து செப்டம்பரில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தான் வந்து கேக் வெட்டினோமா. ஸோ அவனுக்கு வந்து ப்ரொசீஜர் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. வ ஊத சொல்லுவாங்க, கேக் வெட்ட சொல்லுவாங்க, அடுத்து எல்லோரும் கூட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா குட்டீஸ்க்கும் அழகாக வந்துட்டு ஊட்டி விட்டாங்க. ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து நாங்கள் ரொம்ப சிம்பிளாக கேக் வெட்டணும்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்து கேக் வெட்டிட்டு பழனி கிளம்பிட்டோம். ஸோ இந்த வருஷம் வந்து கேக் வெட்டுறோமா, ஸோ எல்லாருக்கும் இருக்கிற குட்டீஸ் எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தான். பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஆளையாக கூப்பிட்டு கூப்பிட்டு வா வா வான்னு சொல்லிட்டு ஊட்டிகிட்டு இருந்தான். அப்படியே வந்து கேக்கு வெட்டி செலப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் வந்து குட்டீஸ்க்கெலாம் வந்துட்டு அந்த கேக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ வச்சு நல்லபடியாக கொண்டாடியாச்சு. எல்லா குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பி வந்து அந்த டாய்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டுகிட்டே இருந்தான். அந்த டாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பைக்கில் ஏறி உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தான். கார் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, காரில் ஏறி உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தான். எனக்கு தெரியும் இவன் வந்து எந்த வண்டி வாங்கிட்டு வந்தாலும் அதில் ஏறி உட்காந்து தான் ஓட்டுவான். அதில் ஏறி உட்காந்து போவோம் இல்லைங்களா, அந்த மைண்ட்லேயே போவான். அதனால தான் நான் அந்த மாதிரி பொருளெல்லாம் நான் வாங்கிட்டு வரல. பட் வந்து வாங்கிட்டு வந்தவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதில் ஃபுல்லாக வந்துட்டு ஏறி உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தான். ரெண்டே நாளில் எல்லாத்தையும் பார்ட் பார்ட்டாக எடுத்துட்டான். அதுதான் வந்து பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்குள்ள வித்தியாசம். எங்கள் பாப்பாங்களோட டாய்ஸ் எல்லாம் வந்து இப்போ பாப்பாக்கெல்லாம் பன்னெண்டு இப்போ எட்டு வயசாகிடுச்சு. இன்ன வரைக்குமே அவங்க டாய்ஸ் எல்லாம் இன்னும் வீட்டில் இருக்குது. பட் இவனுக்கு வந்து நாங்கள் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது மேக்ஸிமம் ஒன் வீக் தான். அந்த ஒன் வீக் தாங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதையுமே நம்ம பாதுகாத்து எடுத்து வச்சா மட்டும்தான். இது வந்து யார் யார் அக்ரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து இப்போ தான் இந்த புது எக்ஸ்பீரியன்ஸ், பசங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. இதுதான் நாங்கள் ஃபோன் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து டூல்ஸ் பாருங்கள், அந்த டூல்ஸ் வச்சுட்டு சார் ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த ஃபோனை சரி பண்ணுறாராமோ. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு அன்றைக்கி பர்த்டே அன்றைக்கி ஜாலியாக போச்சு. அப்புறம் வந்து கோயிலுக்கு போனோம். கோயிலில் வந்து தம்பி பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா நவராத்திரி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, யாரும் நம்ப இருக்க மாட்டீங்க. பாருங்கள், அந்த குட்டி பைக்கில் ஏறி உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அவங்க அப்பாவை அப்படியே ரோல் மாடலாக எடுத்து பண்ணுறோம். அவங்க பைக் ஓட்டுறாங்க இல்லைங்களா, அது மாதிரியே ஓட்டணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து எங்கள் பக்கத்தில் உள்ள கோயில், உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ விஜய் விநாயகர் கோயில். சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.